பொறி போடு சாமி, பொறி போடு. போடு. வா வா போ போ. தட்டப்பயிறு சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு கப் எடுத்துக்கலாம். போடு போடு. தட்டைப்பயிரை கொட்டி சுத்தம் பண்ணிக்கலாம். சுத்தமாக ஆசி எடுத்தாச்சு. இன்னும் கொட்டி ஆட்டிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, பச்சை மிளகாய் 5, சோம்பு ஒரு முக்கால் கூணு, 2 லவங்க, ஒரு 4 துண்டு பட்டை, 15 பல்லு பூண்டு, அதுக்கு போதுமான உப்பு. சுத்தமான தட்டைக்கொட்டையும் போட்டுக்கலாம். போதுமான தண்ணி ஊற்றி ஊற்றி ஆட்டிக்கலாம். தண்ணி தெளிச்சு தெளிச்சு ஆட்டிக்கணும்.
இந்த கை கழுவக்கூடாது.
நல்லா வரக்கட்டையும் போட்டு தண்ணி தெளிச்சு தெளிச்சு முதல் முதல்ல ஆட்டிக்கணும். நல்லா நவு நவுன்னு மஞ்சி போச்சு. இந்த மாதிரி வலிச்சு எடுத்துக்கலாம். தட்டை கொட்டையும் ஊற வைக்க வேண்டியதில்லை. வரப்பருப்பையும் போட்டு ஆட்டினா பஞ்சாட்டம் ஆகிக்குதா. ஆ, சீரகம் ஒரு போதும் போட்டுக்கலாம். கருப்பலாங்க சின்ன வெங்காயம் ஒரு கப்பு. தட்டப்பயிறு வடை ரெடி. வாங்க சாப்பிடலாம். கொஞ்ச நேரத்து வேலை. ஒரு 1 கேஜி பருப்பு இருந்தால் போதும், தட்டைப்பயிறு இருந்தால் போதும். தண்ணியில் கலந்து செக்கில் போட்டு ஆட்டினா 5 சீக்கிரம் வடையாயிடும். இந்த மாதிரி நீங்களும் சுட்டு சாப்பிடுங்க. வா சாமி, உட்காரு. இந்தா சாப்பிடு சாமி. இந்த பிரியா.
ஐயா, வடை சூப்பராக இருக்குதாயா?
வடை சூப்பராக இருக்குதா?
ம்.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். வரப்பருப்பையே போட்டு ஆட்டினா பொறு பொறு பொருள் இருக்கு.
அப்படியா?
வடை சூப்பராக இருக்குது. கம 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 மணக்குது. நல்ல வாசனையாக இருக்குது. அவ்வளோ ருசியாக இருக்குது. இந்த மாதிரி பண்ணி நீங்களும் சாப்பிடுங்க.